நான் மாடக்கூடல் படலம் பத்தொம்போது. இறைவனின் திருவிளையாடலால் தனது வலிமை குன்றி போனதாக நினைத்தான் வருணன். தனது சக்தி எடுபடாமல் போயிற்றே என்று வருத்தமும் கோபமும் கொண்டு அந்த இந்திரன் முன்பு தனது வலிமையை நிரூபிக்க நினைத்தான். அதனால கடல் நீரை எல்லாம் உறிஞ்சிய மேகங்களை எல்லாம் கூப்பிட்டு, மேகங்களே, நீங்கள் உறிஞ்சிய நீரையெல்லாம் மழையாக கொட்டுங்கள். ஒவ்வொருவரும் மோதிக்கொண்டு இடியையும் மின்னலையும் உருவாக்குங்கள். அந்த ஓசையானது மதுரையையே நடுநடுங்கச் செய்ய வேண்டும் அப்படின்னு சொன்னான். அதனால வருணனின் கட்டளையை ஏற்ற மேகங்கள் கருமை நிறத்தோட மதுரையையே சூழ்ந்து கொண்டது. சூறாவளி காற்றுடனும் இடி மின்னலுடனும் பெரும் மழையாக கொட்டியது. மதுரை மக்கள் இப்படி மறுபடியும் மறுபடியும் நமக்கு சோதனை வந்து கொண்டே இருக்கிறதே, சொக்கநாதனே, மீனாட்சி அன்னையே, எங்களை காப்பாற்றுங்கள். ஏன் இப்படி சோதிக்கின்றீர்கள்? முன்பு கடல் நீரிலிருந்து எங்களை காப்பாற்றினீர்கள். இப்போது சூறாவளி, இடி மின்னல், பெரும் மழையிலிருந்து எங்களை காப்பாற்றுங்கள் இறைவா அப்படின்னு முறையிட்டாங்க. அப்போது அபிஷேக பாண்டியனும் எதுவும் செய்ய முடியாமல் ஸ்தம்பிச்சு போய் நின்னாரு. இறைவன் அவருக்கு முன்னாடி தோன்றி, கவலையை விடு மகனே, எந்த சோதனை வந்தாலும் உங்களை காப்பாற்ற வேண்டியது எனது கடமை அப்படின்னு சொல்லிட்டு தனது ஜடாமுடியில இருந்த நான்கு மேகங்களையும் கீழே இறக்கி, மேகங்களே, வருணனால் அனுப்பப்பட்ட மேகங்கள் சிந்தும் மழை நீரை உறிஞ்சி எடுத்து மதுரையில் நான்கு புறங்களையும் சூழ்ந்து நின்று நகருக்குள் மழைநீர் விழாதபடி தடுப்பீராக அப்படின்னு சொன்னார். அதை கேட்ட உடனே அந்த மேகங்கள் எல்லாம் மதுரையில் நான்கு எல்லையையும் சூழ்ந்து மலை போல் உயர்ந்து ஒன்று கூடி மாடங்களானது. கோபுரங்களும் குன்றுகளும் அந்த மாடங்களை தாங்கி நிற்கும் தூண்களாக மாறியது. உயர்ந்த மாடங்களான மேகங்களானது வருணன் விடுத்த பெருமழை மதுரையில் விழாதபடி கூரையாக நின்று மதுரை மக்களை காப்பாற்றியது. இந்த மாதிரி மேகங்கள் நான்கு திசைகளிலும் ஒன்று கூடி நின்று மதுரையை காப்பாற்றியதால் தான் மதுரையை நான்மாடக்கூடல் அப்படின்னு சொல்கிறாங்க. இறைவனுடைய மேகங்கள் மழை நீரை உறிஞ்சியதால் வருணன் அனுப்பிய மேகங்கள் தன்னுடைய சக்தியை இழந்தது. அதனால வருணன் மனம் வருந்தி நான்மாட கூடலான மதுரைக்கு வந்து சொக்கநாதரிடம் மன்னிப்பு கேட்டாங்க. இந்திரன் இங்கு வந்தபோது பௌர்ணமி பூஜை செய்ய முடியாமல் திரும்பிய போது அவருக்காக உங்களை நான் அவமதிக்க நினைத்தேன். அதனால் தான் உங்களை இப்படி சோதித்தேன் அப்படின்னு சொன்னார். அப்போ இறைவன் சொன்னார், இது எல்லாம் நடந்தது உன்னால் அல்ல, என்னால் தான். உனது வயிற்று வலியை நான் தீர்க்கிறேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் வருண பகவான் இறைவனை வணங்கி தனது இருப்பிடத்திற்கு சென்றார்.